வணக்கம். இன்னைக்கு நாம தமிழ்நாட்டுல இருக்கிற bairavar கோயில்கள் பத்தி பார்க்க போறோம். சிவபெருமானோட ஒரு வடிவம், காவல் தெய்வம்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா.
அந்த பைரவருக்கு தமிழ்நாட்டுல பல கோயில், பல ரூபம், பல வழிபாட்டு முறைகள் இருக்கு.
கரெக்ட். நீங்க சொன்ன மாதிரி சிவபெருமானோட உக்கிரமான வடிவம்னாலோ அவர் ஒரு காவல் தெய்வம், எதிரிகளுக்கு ஒரு பயம் தரதாலையும் தன்னை நம்பி வர்றவங்களுக்கு அருள் செய்யறதாலையும் தான். அதனாலதான் பைரவர்னு பேர் வந்ததா ஒரு பேச்சு இருக்கு.
காவல் தெய்வம்னு சொன்னீங்க. kasi யில கூட ஒரு நம்பிக்கை இருக்கே.
ஆமா, நிச்சயமா. kasi ல kalabairavar அங்க இறக்குறவங்களோட பாவ புண்ணிய கணக்கை எழுதுறாருன்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. அவர்தான் kasi யோட காவல்.
ஓ.
அதே மாதிரி நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா பிரம்மாவோட தலைய கொய்த ஒரு பாவம் இருக்கு இல்லையா பைரவருக்கு?
ஆமா.
அந்த பாவம் தீர அவர் வழிபட்ட இடங்கள்னு காஞ்சிபுரம் வைரவேஸ்வரம், அப்புறம் க்ஷேத்திரபாலபுரம்னு ரெண்டு இடத்த சொல்றாங்க. அந்த க்ஷேத்திரபாலபுரம் kasi க்கு நிகரானது, அதாவது பாவம் போக்குற தன்மையில kasi க்கு சமம்னு ஒரு கருத்து இருக்கு.
ஓஹோ. அப்போ அவர் வெறும் காவல் மட்டும் இல்ல, பாவம் போக்குறவராவும் இருக்காரு.
கரெக்ட். அழிக்கிறவரும் அவரே, அருள்றவரும் அவரே.
ஸ்வர்ணாகர்ஷண பைரவர்னு ஒன்னு சொன்னீங்களே, அதுவும் பெருமாள் கோயில்ல கூட இருக்காருன்னு.
நிச்சயமா. காலபைரவர்னா நேரத்துக்கு அதிபதி. அதே மாதிரி ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் செல்வத்தை ஈர்க்கிறவர். அவரை நீங்க thirupathi, சிதம்பரம், தேவக்கோட்டை இங்கெல்லாம் பார்க்கலாம். நீங்க கேட்ட மாதிரி ஆமா, திண்டுக்கல் பக்கத்துல தாடிக்கொம்புல ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. அங்க க்ஷேத்திர பாலகரா, அதாவது கோயில் காவலரா ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் இருக்காரு. பொதுவா sivan கோயில்ல இருக்கிற உக்கிர தெய்வம் பெருமாள் கோயில்ல இருக்கிறது ஒருவேளை அந்தந்த பகுதி மக்கள் நம்பிக்கையோ இல்ல காவல்ங்கிற அந்த பொதுவான தேவையோ காரணமா இருக்கலாம் சில குறிப்புகள் சொல்லுது.
சரி. அஷ்ட பைரவர்கள்னு 8 பேர் இருக்காங்களாமே.
ஆமா, 8 வடிவங்கள். seerkazhi, காஞ்சிபுரம் மாதிரி இடங்கள்ல இந்த 8 பைரவர்களையும் ஒரே இடத்துல பார்க்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசைக்கு அதிபதி, ஒவ்வொரு சக்தி கொண்டவங்கன்னு நம்பிக்கை. இது மட்டும் இல்ல, திருப்பத்தூர்ல யோக பைரவர்னு இருக்காரு, தியான நிலையில. இலுப்பைக்குடியில வடுக பைரவர், சின்ன பைய மாதிரி. முசிறியில 5 முகத்தோட பஞ்சமுக பைரவர். அப்புறம் சேந்தமங்கலம்னு ஒரு ஊர்ல 10 கையோட அகோர பைரவர்.
சரி, கொஞ்சம் முக்கியமான கோயில்கள் பத்தி சொல்லுங்களேன். seerkazhiயில என்ன விசேஷம்?
seerkazhiயில பிரம்மபுரீஸ்வரர் கோயில்ல மலை மேல சட்டநாதர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பைரவரோட அம்சம்னே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கீழ பிரகாரத்துல அஷ்ட பைரவர்களுக்கும் தனித்தனியா சங்கதி இருக்கு.
ஓ.
அப்புறம் காரைக்குடி பக்கத்துல வைரவன் பட்டின்னு ஒரு இடம். அங்க மகாபைரவர் சிவகுமாரனா காட்சி தர்றார். அங்கேயே பைரவர் அவரோட சூலத்தால தோண்டுனதா ஒரு சுனையும் இருக்கு.
ஓ, சுனையே இருக்கா? சரி. இந்த தாடிக்கொம்பு மாதிரி வேற எங்கேயாவது வித்தியாசமா இருக்கா? திருமயம் கோட்டை பைரவர் பத்தி.
திருமயம் கோட்டை பைரவர் அந்த கோட்டைக்கே காவல் தெய்வம்.
அங்க பக்தர்கள் சிதறு தேங்காய் உடைச்சு வேண்டிக்கிறது ரொம்ப ஃபேமஸ்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அது அந்த பகுதி மக்களோட வாழ்க்கையில பைரவர் எப்படி கலந்திருக்காருன்னு காட்டுது.
இப்போ ரீசெண்டா ஒரு பெரிய பைரவர் சிலை வச்சாங்களே?
ஆமா ஆமா, erode பக்கத்துல இராட்டை சுற்றி பழன் 2023ல 39 அடி உயரத்துல உலகத்திலே உயரமான பைரவர் சிலைன்னு சொல்றாங்க. இது இப்பவும் பைரவர் வழிபாடு எவ்வளவு முக்கியமா இருக்குன்னு காட்டுது.
velore இரங்காபுரம் மலை கோயில்ல ஏதோ அதிசயம் நடக்கும்னு சொல்றாங்களே.
அது ரொம்ப விசேஷமான ஒண்ணு. அங்க இருக்கிற ஸ்ரீ அஷ்டபுஜ காலகண்ட பைரவர சித்தர்கள்லாம் வழிபட்டதா சொல்றாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை பைரவர் தலையில பூ வச்சு அது மேல ஒரு எலுமிச்சை பழம் வைப்பாங்க.
ம்.
கொஞ்ச நேரத்துல ஒரு ஈ வந்து அந்த பழத்துல உட்கார்ந்துட்டு போனதும் அந்த பழம் தானா சுத்தி கீழே விழுன்னு சொல்றாங்க.
நிஜமாவா?
ஆமா, பக்தர்கள் அப்படி நம்புறாங்க. அதுக்கப்புறம் அருள்வாக்கு சொல்வாங்களாம்.
இது மாதிரி வேற என்ன விசித்திரமான அமைப்புகள் இருக்கு?
tirunelveli பக்கத்துல முறப்பநாடுன்னு ஒரு ஊர். அங்க ஒரே சன்னதியில 2 பைரவர். kalabairavar நாய் வாகனத்தோட, வீர பைரவர் வாகனம் இல்லாம.
ரெண்டு பேரா ஒரே சன்னதியில?
ஆமா. thanjavur திருவாஞ்சியம்னு ஒரு தலம். அங்க பைரவர் உட்கார்ந்த கோலத்துல இருக்கார். ஆசன பைரவர். இதுவும் ரொம்ப அபூர்வம். யம பயத்தை போக்குற இடம்னு சொல்றாங்க.
உட்கார்ந்த நிலையிலையா? சரி.
அப்புறம் திருப்பாச்சேத்தின்னு ஒரு ஊரு. அங்க கஷ்ட நிவாரண பைரவர் 2 நாய்களோட. ஒன்னு நின்னுட்டு இருக்கும், இன்னொன்னு உட்கார்ந்துருக்கும். நோய் தீக்கிறவர்னு, குறிப்பா தோல் வயித்து பிரச்சனைக்கு நல்லதுன்னு நம்பிக்கை.
ஓஹோ.
ஆமா, madurai புட்டுத்தோப்புல இரட்டை கால பைரவர்கள் 2 நாய் வாகனத்தோட. இத பாக்குறதே ரொம்ப அரிது. கும்பகோணம் பக்கத்துல ஆவூர்ல ஒரே பீடத்துல 5 பைரவர்கள். இங்க கும்பிட்டா பித்ரதோஷம் போகும்னு ஒரு ஐதீகம்.
ஆகா.
பைரவர் தடைகளை நீக்கிறவர்னு நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நாம கேட்ட இந்த பலவிதமான வடிவங்கள், இந்த தலங்கள், இது வெறும் தகவலா இல்லாம உங்களுக்கான ஒரு தேடலுக்கான ஆரம்பமா கூட இருக்கலாம்.